வருண், இன்னைக்கு நான் ஒரு மேஜிக் பண்ணி காமிக்க போறேன்.
ம். டம்ளர் இல்லையா ப்ரோ?
இன்னைக்கு டம்ளர் கிடையாது, ஒரு நோட்டு, ஒரு பாக்கெட் நோட்டு.
ஆ.
பார்க்கலாமா?
ம்.
ஒரு ஒயிட் பேப்பர் பார்த்துக்கோ. ஒரு ஒயிட் பேப்பர் தான் இருக்கு, தெளிவாக காமிக்கிறேன்.
ஆமா.
ஒயிட் பேப்பர் தான் இருக்கு, பார்த்துட்டியா?
ம்.
தெளிவா தெரியுதாப்பா? ஓகே, பார்த்துட்டியா?
தெரியுது.
நோட்டு
அதுவும் ரூ. 2000 நோட்டா? அதுதான் இல்லையே இப்ப. ம்.
நோட்டு பாத்தியா இல்லையா? இதான் மேஜிக், ரியல் மேஜிக். இப்ப என்னன்னா பல பேரோட அக்கௌண்ட்ல நீ திடீர்னு தூங்கி எழுந்துச்சு காலையில பாக்குறப்போ அக்கௌண்ட்ல பல கோடி ரூபாய் இருக்கான்.
ஓகே. ஆ. ம். ஆமா.
அது வந்து பேங்கே வந்து மேஜிக் நடத்திக்கிட்டு இருக்காங்க நம்ம அக்கௌண்ட்டை வச்சு.
ஆ. அப்படிதான் போய்க்கிட்டு இருக்குது.
சரி, டீட்டெயிலா உள்ள போய் பார்த்துடலாம். Welcome to the imperfect show. நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Bro, அந்த பேங்க் மேஜிக்கு முன்னாடி அந்த நோட்ட குடுங்க, நான் பண்ணி பார்க்குறேன்.
வராது, ஏன்னா அது மேஜிக் தெரிஞ்சவங்க பண்ணா மட்டும்தான் வரும். உனக்கு அந்த மந்திரம் என்னன்னு நான் சொல்லியே தரல. இப்படி பண்றதுக்கு முன்னாடி நான் மந்திரம் மனசுக்குள்ள சொன்னேன், அதனால வரும்.
ஆ. அப்படியா?
ஆனா அதே மாதிரிதான் பேங்க் மேனேஜர்ஸ் நிறைய மந்திரங்களை கத்து வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய அக்கௌண்ட்டுக்கு வந்து கோடிக்கணக்கான ரூபாய் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
பேர பசங்களை எடுத்துக்கோங்கடா எடுத்துக்கோங்கடாங்கிற மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
ஏன்னா இங்க சென்னையில வந்து ஒரு கார் ஓட்டுநருக்கு போன வாரம் தான் 9,000 கோடி டிரான்ஸ்பர் பை செய்யப்பட்டது.
ம்.
தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல இருந்து.
ம்.
அவர் 21,000 ரூபா ஃப்ரெண்டுக்கு வேற அனுப்பிச்சிருக்காரு. 26,000 ரூபா கூட எங்களுக்கு வேணாம், அதை செஞ்சு அக்கௌண்ட்ல எதுவும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த பேங்க்ல வந்து பதறி போய் கடைசியில அந்த நிர்வாக இயக்குனரே ரிசைன்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம்.
அந்த காட்சிகள்லாம் பார்த்தோம்.
ம்.
இப்ப இந்த வாரம் ஒரு 4 நாள் கழிச்சு தஞ்சாவூரை சேர்ந்த கணேசன் அப்படிங்கிறவருக்கு கொட்டாக் மகேந்திரா வங்கி வந்து 754 கோடி ரூபாய் அக்கௌண்ட் வந்து போட்டு விட்டுருக்காங்க.
ம்.
அழகு பார்த்திருக்காங்க.
வச்சுக்கங்க. வச்சுக்கங்க எதுக்கு அப்படின்ட்டு குடுத்துருக்காங்க.
பேங்க்ல இருந்து காலும் கூட பண்ணல அவருக்கு.
ம்.
அவரே வந்து பதறி போய் பேங்க்ல போய் சொல்லியிருக்காரு, ஏங்க இந்த மாதிரி அக்கௌண்ட் நான் 2 வருஷமா வச்சிருக்கேன், இந்த மாதிரி என்னோட அக்கௌண்ட்ல வந்து பணம் வந்து விழுந்திருக்கு, என்னன்னு பாருங்கன்னதுக்கு பேங்க் மேனேஜர் ஓகே நீங்க போங்க நான் கூப்பிடுறோம் அப்படின்னு கடைசி வரைக்கும் கூப்பிடவே இல்லையா அவரை.
ம். ஓஹோ!
அவருக்கே கொடுத்துருக்காங்க போல இருக்கு.
வச்சுக்கங்கன்ட்டாங்க. ஆ.
கடைசியில் அவர் ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து என் அக்கௌண்ட்ல வந்து 754 கோடி இருக்கு, இப்ப அக்கௌண்ட்டை முடக்கிட்டாங்க, யாருக்கும் நான் பணம் அனுப்ப முடியலைங்கிற அளவுக்கு வந்து புலம்பிக்கிட்டு இருந்தாரு.
ஓகே.
அதான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில சென்னையில இன்னொருத்தருக்கு வேற விழுந்திருக்கு அக்கௌண்ட்ல பணம்.
ஆமா. அதே கொட்டாக் மஹிந்திரா பேங்க்ல இருந்து 750 கோடி ரூபா வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமது இத்ரீஸ்ங்கிறவருக்கு வந்து குடுத்துருக்காங்க. அவர் வந்து என்னோட அக்கவுண்ட்ட பிளாக் பண்ணிட்டாங்க. இவங்க தப்பா பணத்த போட்டு என் அக்கவுண்ட்ட பிளாக் பண்ணிட்டாங்கன்னு அவரு கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஸோ இந்த கொட்டாக் மஹிந்திரா பேங்க்ல ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அக்கௌண்ட் இல்ல, உடனடியா ஆரம்பிக்கிறோம் அந்த அக்கௌண்ட்ல, அந்த பேங்க்ல. இதே மாதிரி எங்களுக்கும் கொஞ்சம் பணத்தை போட்டு விட்டீங்கன்னா சந்தோஷப்படுவோம்.
இல்ல நீங்க வேணா கொட்டாக் மஹிந்திரால பண்ணுங்க, நான் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்ல. நமக்கு இந்த 700 எல்லாம் பத்தாது, 900 கோடி 10,000
வந்தா 900 கோடி தானா? சரி, எதுக்கு 900 கோடி 750 கோடி, ஓ சாரி 9,000 கோடி எல்லாம் டிரான்ஸ்பர் பண்றாங்கன்னே நமக்கு தெரியலப்பா.
900 கோடி இல்ல 9,000 கோடி. அதானே இது பண்ணுவாங்களா என்ன யாராவது? அவரு அந்த வெளியில தப்பிச்சு போனாங்கல்ல, விஜய் மல்லையா, நீரவ் மோடி, இந்த மாதிரி ஆட்கள் தான் பண்ணுவாங்க.
9,000 கோடிங்க தலை சுத்துது நினைச்சு பாக்குறப்பே நமக்கு.
ம்.
அந்த ஸ்கிரீன்ஷாட்டை காமிச்சிருக்காரு அவரு.
ம்.
754 கோடி கணக்கு போடவே முடியல. 1 10 100,000 10,000 மேல லேக்ஸ் வரைக்கும் வரும், க்ரோ வரைக்கும் வரும், அப்புறம் கணக்கு போட முடியல. அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, கமா கமாவா போய்கிட்டு இருக்கு.
ஆமா. ஓகே.
ஓகே, அதனால என்ன அக்கௌண்ட் ஓபன் பண்ண போறியா?
ம். சரி.
ஷோ முடிச்சுட்டு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மண்டே ஓபன் பண்ணு.
ஓப்பன் பண்ணா அப்படியே போட்டுருவாங்க. 2 வாட்டி சிக்கிட்டதுனால இனிமே பண்ண மாட்டாங்க. இன்னொருத்தர் சிக்கினார்ல, டிடிஎஃப் வாசன், அந்த பைக் எல்லாம் ஓட்டுற மாதிரி நிறைய வீடியோலாம் போட்டு டாக்ஸிக்கான வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தாரு. அதை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணி இந்த வீலிங் பண்றதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. திருட்டு சம்பவங்களுமே இவரால் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு நீதிமன்றமே சொல்லியிருந்தது.
நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு சொல்லியிருந்தாங்க.
தமிழ்நாடு அரசு வந்து நீதிமன்றத்துல பதிவு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நீதிமன்றம் வந்து பைக்கை எரிங்கன்னுலாம் வந்து சொல்லியிருந்தாங்கல்ல. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போக்குவரத்து துறை வந்து அந்த 10 ஆண்டு காலத்துக்கு அவரோட லைசன்ஸை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அவரோட லைசன்ஸ் இனிமேல் அவர் வண்டி ஓட்ட முடியாது. 2033 5ஆம் தேதி, 10வது மாதம் 5ஆம் தேதி வரையும் வண்டி ஓட்ட முடியாது அப்படின்னு வந்து சொல்லி லைசன்ஸை ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து நிறைய வரவேற்பு கிடைச்சிருக்கு இந்த இதுக்கு. ஏன்னா அப்போவே நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க அவரோட லைசன்ஸே கேன்சல் பண்ணோன்னு. ஸோ இப்போ அது நடந்திருக்கு.
மோடி குரல்ல ஒரு மேஜிக் பண்ணிக்கிட்டு இருக்கு ஏஐ.
ம்.
ஏஐல வந்து மோடியோட குரல் எடுத்து போட்டு தமிழ் பாடல்கள் எல்லாத்தையும் அதுல உள்ள விட்டு வெளியே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது கேட்கறப்ப ரொம்ப சுவாரஸ்யமா தான் இருந்தது.
ம்.
பல பாடல்கள், அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் வந்து ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு. மோடி குரலை கேட்கிறப்ப மெஸ்மரைசிங்கா தான் இருந்தது.
ஆமா. இளையராஜாவே இப்போ டியூன் போடுவாரு. ஏன்னா எம்பி எல்லாம் ஆக்கியிருக்கிறாங்க. கேட்டா தலைவர் கேட்டா போட்டு கொடுப்பாரு. பட் ஆனா இப்ப இந்த ஏஐனால அவர் எல்லா பாட்டையும் பாட வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. ம்.
ஆமா, அதுல வந்து எல்லா பாட்டையும் போக முடியாது, என்னன்னா கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அதனால வந்து சில பாடல்கள் மட்டும் உங்களுக்காக மோடியின் குரலில்.
ராசாத்தி ஒன்மை காணாத மிஞ்சி காத்தாடி கோதாடிது.
ஆஹா! அற்புதமா பாடுறாரே!
அதான் அதான் அதான்.
மியூசிக் பண்ணிட்டு இருப்பாரு முன்னாடி. இப்ப பாட வேற ஆரம்பிச்சிட்டாருன்னா, பாட ஆரம்பிச்சிட்டாருன்னா ஏஐ வழியா பாட வச்சிருக்காங்க.
ம்
இன்னொரு விஷயம் மோடி பத்தி பேசும்போது, மும்பை போலீஸ்க்கு ஒரு மெயில் வந்திருக்கு. அந்த மெயில்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 500 கோடி எங்களுக்கு கொடுக்கணும்.
ம்
அதே மாதிரி லாரன்ஸ் பிஷ்னாய் அப்படிங்கிற அந்த பஞ்சாபை சேர்ந்த கேங்ஸ்டர் வந்து சிறையில் இருக்காரு, அவரை விடுவிக்கணும். இது ரெண்டையும் நீங்க பண்ணலைன்னா குஜராத்தில் உள்ள அந்த நரேந்திர மோடி ஸ்டேடியமை நாங்கள் பாம் பிளாஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடியை கொலை செய்வோங்கிற மிரட்டலும் அந்த மெயிலில் இருந்ததாக சொல்கிறாங்க.
ம்
ஸோ இப்போ வந்து இது யார் அனுப்பியிருக்கா என்னங்கிறத வந்து தீவிரமாக விசாரிச்சுட்டு இருக்காங்க மும்பை போலீஸ்.
ம்.
ஸோ இது வந்து அது உண்மையா இருந்தா அதை வந்து சீக்கிரம் வந்து அந்த ஆட்களை பிடிக்கணும். இல்லை ஏதோ ஒரு ஃபேக் மெயிலாங்கிறதையும் அந்த கோணத்துலையும் விசாரிக்கிறாங்களாம்.
ஆமா, ஏன்னா உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியாவில வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த சமயத்துல இந்த மாதிரி மீறி வந்துச்சுன்னா பதட்டமா தான் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, பிஜேபி வந்து Rahul உடைய போட்டோ வந்து ராவணனா மாத்தி நேற்று பிஜேபியோடைய எக்ஸ் வலைத்தளத்துல வந்து போட்டிருந்தாங்க.
ம். ஆமா.
அது வந்து பிஜேபிக்காரங்க எடுத்து இவர் தான் நம்மளுடைய ராவணன், ராமர் யாருன்னா மோடின்னு சொல்லிட்டு ஒரே சமூக வலைத்தளத்துல டிபேட்லாம் வந்து போயிட்டு இருந்தது.
ஆமா. பாரத்தை அழிக்க வந்தவர்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு இவங்களும் பதில் போட்டிருக்காங்க. Jumla Boy Modi அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு போஸ்டர். அது மாதிரி அதானி அப்படிங்கிற எழுத்தை எழுதிட்டு அதுல கயிறை கட்டி அதுல பொம்மலாட்டம் அவரை ஆட்டுறது தான் இவர் ஆடுவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க.
ம். ம்.
இன்னொரு கார்ட்டூன், அதாவது அந்த காலத்துல கோட்ஸே இருக்கார்ல, அவர் நடத்தின ஒரு பத்திரிகையில வந்ததா சொல்றாங்க. அக்ரானி அப்படிங்கிற அந்த பத்திரிகையில சாவர்கர் கையில ஒரு வில் இருக்கு, அவர் வந்து ராமர் மாதிரி போட்டிருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து 10 தலை கொண்ட ராவணன் நிக்கிற மாதிரி, அதுல முதல் தலையே வந்து இவர் தான் இருக்காரு, தேசத்தந்தை மகாத்மா காந்தியை வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், சர்தார் வல்லபாய் பட்டேல், நேரு இவங்களெல்லாமும் அதுல இறக்கியிருக்காங்க. அம்பேத்கர் எல்லாரையும் அந்த 10 தலையில ஒவ்வொரு தலைகளா வச்சிருக்காங்க. நீங்க வந்து தேசத்தந்தையே ஒரு காலத்துல உங்க ஆளுங்க இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க ராவணன் சொல்லி, இப்ப Rahul ஐ சொல்றீங்கிற மாதிரியும் காங்கிரஸ்ல இருந்து போஸ்ட் போட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம். போட்டுட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் ரொம்ப உக்கிரமாயிட்டாங்க. அதுல என்னன்னா, அந்த பிஜேபி அலுவலகம் முற்றுகையிட போறோம்னு சொல்லிட்டு வள்ளுவர் கோட்டத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க கே எஸ் அழகிரி வந்து பேசியிருக்காரு.
ஆ. ம்.
இவருக்கு வந்து 10 தலை கிடையாது Rahul காந்திக்கு, 140 கோடி தலைகள் கொண்டவர் தான் வந்து Rahul காந்தி.
ம்.
அவருடைய அந்த ஒற்றுமை பயணத்தை பார்த்து பிஜேபி பயந்து போயிருக்காங்கன்னு வந்து தெள்ள தெளிவா தெரியுது. இது இப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி காட்டமா பேசிக்கிட்டு இருந்தாரு வள்ளுவர் கோட்டத்துல நின்னு.
ம். ஆமா. ஆனா அந்த கோட்ஸே போட்டதா சொல்லக்கூடிய அந்த கார்ட்டூன்ல வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலும் இருக்காரு. ஆனா அவருக்கு இவங்க தான் சிலையெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
ஆமா, வச்சிருக்காங்க.
குஜராத்ல
நான் குஜராத்ல யாருக்கு வைக்கணும், காந்திக்கு வச்சிருக்கலாம், தேசத்தந்தை.
வச்சிருக்கலாம். பட்
பட் அவர் என்ன பண்ணாருன்னா, நிறைய மாகாணங்களை அப்படி ஒண்ணு சேர்த்துருந்தாரு.
ம்.
நிறைய பேர் இந்தியாவோட இணைய மாட்டோம்னு சொன்னாங்களா, ஒண்ணு சேர்த்தாரு. அதோட பெரிய வேலைகள் காந்தி தான் செஞ்சிருந்தாங்க.
ம்.
பட் இவங்க வந்து காந்தியை விட்டுட்டு பட்டேல தான் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கு பிஜேபி. அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேயோடைய வீட்டை நேற்று Rahul காந்தி, சரத்பவார்லாம் சந்திச்சிருக்காங்க.
ம்ஹும்.
இந்த அடுத்த கட்டம் நம்ம எங்க மீட்டிங் வைக்கலாம் அதை தாண்டி எல்லாம் பேசியிருக்காங்க. ஆக்சுவலி 28 கட்சிகள் இருக்கு, 3 பேருக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
நான் ஒரு தகவலா தான் நான் சொல்றேன், எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் பேசுவாங்க.
இல்ல, இவர் சரத்பவார் அங்க ஒரு வேலையா போயிருக்காரு. தேர்தல் கமிஷன்ல நேர்ல ஆஜராயிருக்காருல்ல நேத்து. அதனால அப்படியே Rahul ஐயும் கார்கேவையும் பார்த்துட்டு வந்திருக்காரு போல.
ம்.
இந்த தேர்தல் ஆணையத்துல போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஜித் பவார் தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு 42 எம்எல்ஏக்கள் என் பக்கம் தான் இருக்காங்க 53 பேர்ல. அதே மாதிரி 6 எம்எல்சிகள் இருக்காங்க, 2 எம்பிக்கள் இருக்காங்க, நாகாலாந்துல பல எம்எல்ஏக்கள்லாம் என் பக்கம் தான் இருக்காங்கன்னுலாம் சொல்லி கட்சி எனக்கு தான் சொல்லி கேட்டிருக்காரு.
ம். ம்.
இவங்க பக்கம் வந்து அப்படிலாம் கிடையாது, இவர் வந்து பொய் சொல்றாருங்கிற மாதிரி இவருக்கு எதிரான வாதங்கள்லாம் சரத்பவார் தரப்புல வச்சிருக்காங்க. இப்போ ரெண்டையும் கேட்டு கன்ஃபியூஸ் ஆன தேர்தல் ஆணையம் சரி திங்கக்கிழமை வாங்க போயிட்டுன்னு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ திங்கக்கிழமை தான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு தெரியும்.
ஓகே. ஆனா வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து பவன் கல்யாண் வெளியே வந்துட்டாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, நாங்க வெளியே வரவே கிடையாது, அதை நாங்க தான் சொல்லணும், அதை நானே சொல்லுவேன்.
ஆமா. ம்.
இது ரோட் ஷோ போயிருந்தாரு, அங்கதான் சொல்றாரு, அடிக்கடி ரோட் ஷோ கிளம்பிடுவார் ஒரு கார்ல.
ஆமா.
ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அவங்களுடைய எக்ஸ் தளத்துல வந்து போட்டுட்டாங்க, அதனால அது வந்து வைரல் ஆயிருச்சு. நானும் எனக்கு வந்து மோடி மேலேயும் அமித்ஷா மேலேயும் மிகப்பெரிய மரியாதை இருக்கு, நாங்க இன்னும் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கோங்கிறத அழுத்தம் திருத்தமா வந்து சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. அவரே கொஞ்சம் இந்த நியூஸை லீக் பண்ணி பார்த்து எப்படி ரியாக்ஷன் பார்க்கறதுக்காக வெளியே விட்டதாகவும் சொல்றாங்க. ஓகே, அது அவருக்கு தான் வெளிச்சம்.
இப்ப கூட்டணியில் இருக்கோங்கிறத உறுதிப்படுத்தி இருக்காரு. ஆனா எது எப்படியோ என்டிஏ கூட்டணி வீக் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு EVK Elangovan வந்து நான் ஒரு பேட்டி எடுத்துட்டு அந்த பேட்டியில சொல்லியிருந்தாரு.
ஓகே.
இன்கேஸ் மோடி ஆட்சி அமைச்சிட்டாருன்னா அவர் வந்து இன்னொரு ஹிட்லராகவோ முசோலினியாவோ மாறிடுவாருங்கிறதெல்லாம் கோட் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அவர் வந்து அந்த ஈரோடு கிழக்குல ஜெயிச்சதுக்கு அப்புறம் கொடுக்குற முதல் பேட்டிங்கிறத அவரே சொல்லியிருந்தாரு. அந்த பேட்டி வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் லிங்க்லயும் இருக்கு, நிச்சயம் வந்து பாருங்க.
சிலை கடத்தல் தடுப்பு பிரிவோட முன்னாள் டிஜிபி பொன்மாணிக்கவேல் அவர் வந்து கொஞ்ச நாளா சைலண்டா இருந்தாரு. இப்போ ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. பிரதமர் மோடி வந்து சமீபத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து கோயில்கள் சொத்தெல்லாம் வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருல, அது 100% உண்மைதான் அப்படின்னு பொன்மாணிக்கவேல் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு கோயில் சொத்துக்கள் எல்லாம் இந்த திமுக அரசு வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்கு, இது உண்மை இல்லைன்னு அவரால் நிரூபிக்க முடியுமா முதல்வரால அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் வச்சிருக்காரு. என்னோட வாதத்துக்கு வரீங்களா, இதை பத்தி பேசுவோமான்லாம் கூப்பிட்டுருக்காரு. நான் சொன்னது பொய்யா இருந்தா இன்னைக்கு இரவே நான் வந்து மரணம் அடைஞ்சிருவேன்லாம் வந்து பேசிட்டு இருந்தாரு. ஸோ இதுக்கு வந்து திமுக தரப்புல இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. பெருசா கண்டுக்க வேணாம்னு நினைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணாமலை மாதிரி அண்ணாமலை எது சொன்னாலும் திமுக கண்டுக்கவே கண்டுக்காது.
ம்.
RS Bharathi மட்டும் வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஆனா பிஜேபி பாக்குறப்ப 39 தொகுதிகளுக்கும் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கலாங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம்.
ம்.
அதனால ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு குழு அமைச்சு நல்ல வேட்பாளர், எந்தவித குற்ற பின்னணி இல்லாத வேட்பாளர் தேர்ந்தெடுக்க போறாங்கன்னா பிஜேபியில இருந்து.
கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க்கு தான் அவங்களுக்கு.
ஹெவி டாஸ்கே.
ஆமா, இல்ல சில இந்த இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, கல்வி தந்தைகள்லாம் உள்ள வருவாங்கல்ல, அவங்களுக்கும் கொடுப்பாங்கல்ல.
கல்வி சந்தைகள் மேலேயும் இருக்கு, வழக்குகள் இருக்கு.
ம். வழக்கு இருக்கு. இல்ல அந்த 39மே இவங்க நிக்கிறாங்கன்னா, ஓ இவங்க சின்னத்துல நிக்க வைப்பாங்க. ஓகே, அது அவங்க இது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஓபிஎஸ் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. எதுலன்னா அந்த வழக்கு இருக்குல்ல, அந்த பொதுக்குழு வழக்கு, அது வந்து இங்கே உயர்நீதிமன்றத்திலையும் பொதுக்குழுல போடப்பட்ட தீர்மானங்கள்லாம் செல்லும்னு சொல்லிட்டதுனால செல்லாதுன்னு சொல்லுங்க ஏன்ட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. இதுக்கிடையில உயர்நீதிமன்றத்துல இபிஎஸ் தரப்புல ஒரு மனு போட்டிருந்தாங்க. என்னன்னா, அந்த சின்னத்தையும் கொடியையும் வந்து ஓபிஎஸ் யூஸ் பண்றாரு. நீங்களே எங்களை தான் அங்கீகரிச்சிருக்கீங்க, அதனால எங்களுக்கு தான் அது சொந்தம்னு சொல்லி நீங்க சொல்லணும்ட்டு அவர் போயிருந்தார்ல.
ம்
அதுல நேத்து விசாரணைக்கு வந்தப்ப பதில் மனு தாக்கல் பண்ண சொல்லியிருந்தாங்க ஓபிஎஸ் குரூப்பை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதில் மனு எங்களுக்கு தாக்கல் பண்ண கால அவகாசம் வேணும், ஏன்னா இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கோம், உங்க தீர்ப்புக்கே அவங்க தடை போட்டாங்கன்னா எங்களுக்கு தானே கட்சிங்கிற மாதிரி அவங்க சொல்லி கால அவகாசம் கேட்டிருக்காங்க.
ம் ம்
ஸோ அதனால நவம்பர் 7ஆம் தேதி வரையும் தள்ளி வச்சிருக்காங்க அந்த வழக்கை.
எதனால ஓபிஎஸ் இப்ப ட்ராக் எடுக்கிறார் உச்சநீதிமன்றத்துக்கு போறாருன்னா, இவ்வளவு நாள் சைலண்டா தான் இருந்தாரு. இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த புரட்சி தமிழர்னு பட்டம் வாங்கினதுக்கு அப்புறம் அமைதியா தான் இருந்தாரு.
ஆமா,
இந்திய கூட்டணியிலிருந்து விலகுறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அது ஆர்வம் காட்டுறாரு ஓபிஎஸ். அது காரணம் என்னன்னா,
டெய்லி ஃபோன் பண்றாங்கல்ல.
டைரக்டா டெல்லிக்கு நம்ம போயிட்டோம்னா நீதிமன்றமே சில பேரோட கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, சில பேர் எதிர்கட்சியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதனால இப்ப நம்ம போனோம்னா நமக்கு கட்சியும் சின்னத்தையும் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம தானே இங்க ராஜா அப்படின்னு நினைக்கிறாரு ஓபிஎஸ்.
ஆஹா. ஓ, பட் ஆனா உச்சநீதிமன்றத்துல அது நடக்காது, வாய்ப்பு இல்லை. பார்ப்போம், அவங்க விசாரிச்சு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
ஜெகத் ரட்சகன் வீடு அலுவலகம் உள்ளிட்ட பல இடங்கள்ல 3வது நாளாக வருமான வரித்துறை சோதனை வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த ரகசிய அறை கண்டுபிடிச்சாங்களா என்னன்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல.
ம்.
ஆனா நிறைய டாக்குமெண்ட்ஸை, நிறைய பணங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆவின்ல வந்து விலை அதிகமா வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க விநியோகர்கள் பல பேருங்கிற புகார் வந்து எழுந்துகிட்டே இருக்கு. அதனால மனோ தங்கராஜ் பால்வளத்துறை அமைச்சர் என்ன வந்து சொல்றாருன்னா, யாராவது விலை அதிகமா வித்தாங்கன்னா நீங்க அவங்கள கேளுங்க, மக்கள் கேட்கணும் அப்படின்ட்டு இருக்காரு. அப்ப அரசாங்கம் கேட்காதாங்கிறது தெரியல.
ம்ஹும். மக்கள்.
அதே மாதிரி இப்பதான் வந்து அந்த பாலுடைய அந்த கொள்முதல் விலையெல்லாம் நாங்க அதிகப்படுத்த போறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. விவசாயிகள் வந்து அந்த பால் உற்பத்தியாளர்கள் வந்து இல்ல இல்ல இவங்க வேற ஏதோ திட்டம் வச்சிருக்காங்கிற மாதிரி அதுக்கும் வந்து எதிர்ப்பு தான் தெரிவிச்சிட்டு இருக்காங்க சில பேரு.
ஓகே. அமைச்சர் பொன்முடி வந்து ஜெகத் ரட்சகனுக்கு ஆதரவா வந்திருக்காரு. அவர் வந்து கல்வியில பெரும் புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்கவரை போய் இப்படி சொல்றீங்களேன்னு வந்து கிளம்பியிருக்காரு.
கல்வியில புரட்சியா? அது மாதிரி இன்னொரு தான் புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு
கல்வி அதை சொல்லல. ஆமா, ஆனா வந்து கல்வி, அவர் கல்வி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அவரை போய் இது பண்ணிட்டு இருக்கீங்களே சொல்றாரு.
கண்ணதாசன் காரைக்குடி. ஆமா
இவர் உயர்கல்வித்துறை அமைச்சருங்கிறதுனால கல்லூரிகள்லாம் வேற வச்சிருக்காரு, நம்ம சப்போர்ட் பண்ணலன்னா யாருன்னு சொல்லிட்டு இறங்கிட்டாரு போல பொன்முடி.
ஆமா. இன்னொரு பக்கம் ஒரு அமைச்சர் தமிழ்ல தப்பா எழுதி மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், காப்பாத்தணும் கருத்தருங்கிற மாதிரி இருக்கு.
ம். ம்.
ஒருத்தர் மாட்டிக்கிட்டாரு,
ஆமா, தாமோ அன்பரசன் அவர் வந்து அந்த டிஜிட்டல் போர்டுல வாழ்த்துக்களுக்கு இத்த விட்டுட்டாரு.
இத்த விட்டுட்டாரு.
அப்புறம் திரும்ப சொல்லி அதுக்கப்புறம் இத்து போட்டு எழுதியிருக்காரு.
அப்புறம் அந்த வீடியோ எல்லாம் அழிச்சிருங்க அழிச்சிருங்கன்னு நினைச்சிருப்பாங்க போல இருக்கு.
ம்.
இப்ப ரெண்டையும் போட்டு காட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
அது வேற ரொம்ப கான்பிடண்டா வேற எழுதுறாரு.
ம்.
வா, நான் ஏதோ வாழ்க்கை தத்துவங்கள் போறாங்கன்னு நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். வா.
இல்ல இல்ல, அந்த இக்கு போடுவாங்கல்ல, சில பேர் வாழ்த்துக்களுக்கு இக்கு போடுவாங்க. ஆனா வந்து இக்கு போடாம பயன்படுத்துறது தான் அதிகமா இருக்குது. அதை மாத்தி இதை விட்டுட்டாரோ?
ஓகே, இக்குக்கு பதிலா இத்த விட்டுட்டாரா? ஆனா எப்படி என்னப்பா இத்து சாதாரணமா இப்போ ஒரு ரெண்டாவது மூணாவது குழந்தைங்களோட எழுதுவாங்க கரெக்டா வாழ்த்துக்களை.
இல்ல என்ன? ம்.
ஆனா அமைச்சருக்கு தெரியாம போயிடுச்சு.
இல்ல இவரு இல்ல ரெண்டாவது மூணாவது இவர் படிச்சு ரொம்ப வருஷம் ஆயிருக்கும்ல, அதனால மறந்துட்டாரு போல.
NewsClick, அந்த நியூஸ் கிளிக் அலுவலகத்தில் வந்து டெல்லி போலீஸ் ரெய்டெல்லாம் பண்ணி சீலெல்லாம் வச்சுருந்தாங்க. கருத்து சுதந்திரத்தை மோடி அரசு ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நசுக்கிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற குரல்கள்லாம் இங்கே வந்து ஒலிச்சிட்டு இருக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா FIR வந்து வெளியாகிருக்கு. அந்த நியூஸ் கிளிக் அரெஸ்ட் பண்ணப்போ FIRலாம் தர மறுத்தாங்க அவங்க வழக்கறிஞர்கள் கிட்ட. இப்போ வந்து வெளியாகிருக்கு. அதில் என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுருக்காங்கன்னா, சைனால இருந்து பணம் வாங்கினாங்க அப்படிங்கிறத தாண்டி விவசாயிகள் போராட்டம் நடந்தது இல்லை டெல்லியில், அதில் வந்து இவங்க ஃபண்டிங் பண்ணியிருக்காங்க அந்த போராட்டத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஆதரவுலாம் கொடுத்துருக்காங்க. இதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு. சில நூறு கோடிகள் நம்ம இந்தியன் எக்கனாமியில் பாதிப்பே ஏற்பட்டிருக்குங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுலாம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீன நிறுவனங்களான அந்த ஜியோமி, விவோ இந்த டெலிகாம் நிறுவனங்களுக்கு வந்து டாக்ஸ் எவேஷன்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவங்களுக்கும் இவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவோட ஃபார்மாசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில பல கோளாறுகள் நடக்குதுன்னு சொல்லி இவங்க வந்து கதையெல்லாம் கட்டி விட்டுருக்காங்கங்கிற மாதிரி சீரியஸான குற்றச்சாட்டுகளை அந்த FIRல போட்டிருக்காங்க. பட் இது எல்லாமே நியூஸ் கிளிக் வந்து மறுத்திருக்காங்க.
ம்.
நியூஸ் கிளிக் மட்டும் இல்லை, அவங்களோட ஒரு முக்கியமான இன்வெஸ்டராக இருக்க வேர்ல்டு வைட் மீடியா ஹோல்டிங்ஸ் அவங்களுமே வந்து நாங்கள் எல்லாமே ப்ராப்பரான சேனலில் தான் இந்திய சட்டங்களை மதித்து தான் நாங்கள் வந்து நிதியெல்லாம் கொடுத்துருக்கோம் நியூஸ் கிளிக்குங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அடிக்கடி இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்கு, தவறான நிதி தவறான நிதின்னு.
ம்.
அப்போ நாங்கள் இந்தியன் அத்தாரிட்டிஸ் கிட்ட முன்னாடியே எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்துட்டோம், ஏன் இன்னமும் இப்படி வருது அப்படிங்கிற கேள்வியுமே வந்து வேர்ல்டு வைட் மீடியா ஹோல்டிங்ஸ் வந்து எழுப்பியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இது வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போனால் தான் தெரியும் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது.
ஓகே, இப்போ வந்து இந்த போராட்டங்களை பத்தி பேசிட்டு இருந்தீல, இங்க வந்து ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க சென்னையில.
ம்
இப்போ போராட்டம் வந்து முடிவுக்கு வந்திருந்தது. அதுல வந்து கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்து யாரும் போகவே இல்லை நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோம். கம்யூனிஸ்ட் தலைவர்கள் தான் போல, பட் முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே போனாங்கன்னு சொல்லிட்டு சிபிஎம் உடைய மூத்த தலைவர் கனகராஜ் அவரே கூப்பிட்டு என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாரு. அதை இங்க வந்து பதிவு பண்றோம்.
ஓகே.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து அந்த பீகார் சாதிவாரி கணக்கெடுப்பு இருக்குல்ல, அது வந்து இங்கே மத்திய அரசுல இருக்கிற பல பேர் வந்து அதை எதிர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருந்தாங்க, பீகார் சாதிவாரி கணக்கெடுப்போட அடுத்த கட்ட தரவுகளை வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா முதல் கட்ட தரவுகள்னு சொல்லி அவங்க கொஞ்சம் வெளியிட்டாங்க, மீதியை வந்து வெளியிடக்கூடாது, இதுக்கு வந்து நீங்கள் தடை போடணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை தடையெல்லாம் போட முடியாது, இது ஒரு மாநில அரசோட கொள்கை முடிவுல நீதித்துறை தலையிடாது அப்படிங்கிறத சொல்லி அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அந்த மனுவை.
ஓகே, அதே மாதிரி அமித்ஷா தலைமையில ஒரு கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த நக்சலை ஒழிக்கிறதுக்காகவும் இடதுசாரி தீவிரவாதிகளை வந்து ஒழிக்கிறதுக்காகவும் அந்த மீட்டிங்கு. மகாராஷ்டிரா, ஆந்திரா உள்ளிட்ட பல சிஎம்கள்லாம் அந்த மீட்டிங்ல வந்து கலந்துக்கிட்டாங்க. அமித்ஷா சொல்றப்ப இப்ப நக்சல் தாக்குதலே ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு எங்களுடைய நடவடிக்கையால, அதே மாதிரி இடதுசாரி தீவிரவாதமும் அடுத்த 2 ஆண்டுகள்ல நாங்க முழுமையா ஒழிச்சிடுவோம் அப்படிங்கிறத பேசியிருக்காரு.
ஓகே. இன்னொரு பக்கம் சீனாவில் வந்து அந்த ஏஷியன் கேம்ஸ் நடந்துட்டு இருக்குல்ல, அதில் வந்து இன்னைக்கு இந்திய அணி வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க.
கபடி போட்டியில வென்றிருக்காங்க. இந்தியாவும் ஈரானும் வந்து மோதினாங்க. இதுல சில சர்ச்சைகள்லாம் வந்தது. இருந்தாலும் இந்திய அணி வந்து தங்க பதக்கத்தை வந்து தட்டியிருக்காங்க. மொத்தம் 28 தங்க பதக்கங்களோட 103 பதக்கங்களை இந்திய வீரர்கள் வாங்கியிருக்காங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
அடுத்து வந்து உலக கிரிக்கெட் கோப்பை தான், அதான் கைப்பற்ற போறோம்.
அப்படியா? பிசிசிஐயா?
Israel நாடு இன்னைக்கு போர் பிரகடனம் வந்து அறிவிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஹமாஸ் படை அப்பப்ப வந்து Israel வந்து குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த படையை சேர்ந்தவங்க இன்னைக்கு 20 நிமிஷத்துல 500 ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க Israel மேல.
ம்.
அதனால Israel வந்து போர் பிரகடனம் வந்து செஞ்சிருக்காங்க. அந்த நாட்டு மக்களுக்கும் அந்த நாட்டுடைய பிரதமர் பெஞ்சமின் வந்து உரையாற்றியிருக்காரு. நாட்டு மக்கள் யாரும் பயப்பட வேணாம், எதிரிகளுக்கு நிச்சயம் தக்க பதிலடி நாங்கள் கொடுப்போம், இது வரைக்கும் கொடுக்காத வேலையை அவங்க வந்து கொடுக்க போறாங்க அப்படின்னு நம்பிக்கை அளிக்கிறவர்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா 20 நிமிஷத்துல 5000 ஏவுகணை, 500ன்னு நான் சொல்லிட்டேன், 5000 ஏவுகணை வந்து தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. அந்த வீடியோ காட்சிகளை பாக்குறப்பவே பயங்கரமா இருக்கு.
ம்.
அப்படி ஏதோ நம்ம தீபாவளி ராக்கெட் விடுற மாதிரி அவ்வளோ ராக்கெட் வந்து மேல போய்கிட்டு இருக்கு. எல்லாமே குடியிருப்பு பகுதிகளா இருக்கு. ஒரே ஒரு பதட்டமான சூழல தான் இப்ப Israel இருக்கு.
ஆமா. அங்க அமைதி திரும்பணும் கூடிய சீக்கிரத்துல. ஆனா இந்த Israel பாலஸ்தீன் பிரச்சனை ரொம்ப காலமா இருந்துட்டு இருக்கு. Israel அரசாங்கம் யூதர்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. பாலஸ்தீன்ல உள்ளவங்க இஸ்லாமியர்களா இருக்கிறதுனால அவங்கள ஒடுக்குறாங்கங்கிற குற்றச்சாட்டுமே இருக்கு. பட் இந்த மதமும் அரசியலும் சேர்ந்தா என்ன பிரச்சனை வெடிக்குங்கிறது இது ஒரு உதாரணம், இன்னொரு உதாரணம் இது.
சரியா சொன்னீங்க.
ஆமா. இன்னொரு பக்கம் வந்து இந்திய அரசு வந்து அங்க உள்ள இந்தியர்கள் வந்து பாதுகாப்பா இருங்க, தனியா வெளியே எங்கேயும் போகாதீங்க, அங்க உள்ளூர் நிர்வாகம் சொல்றதை கேட்டு அந்த பாதுகாப்பு முகாம்களுக்கு போயிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க உள்ள அவசர உதவி எண்ணையுமே இந்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. 97235256 748 அப்படிங்கிற உதவி எண்ணை வந்து அணுகலாம்ங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே அங்கே பாதுகாப்பாக இருக்கணும். அது மாதிரி அமைதியும் வந்து விரைவில் திரும்பணும். இன்னொரு பக்கம் வந்து கடல்சார் ஆய்வாளர் ஒரிசா பாலு, இவர் வந்து நிறைய கடலியல் சார்ந்த தமிழியல் சார்ந்த ஆய்வுகளை வந்து மேற்கொண்டிருக்காரு. கடலியல் ஆய்வுகளை அந்த தொன்மைகளை ஆராயும் போது அதுல தமிழர் மரபு எப்படி இருந்ததுங்கிற முக்கியமான ஆராய்ச்சிகளையுமே பண்ண ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை தான் இவருமே. இவர் வந்து 60 வயசுல வந்து சென்னையில வந்து மறைஞ்சிருக்காரு. முதல்வர் உள்ளிட்ட பல தலைவர்களும் வந்து இவருக்கு இரங்கல் பதிவு பண்ணியிருக்காங்க. நம்மளுமே வந்து ஒரிசா பாலு அவர்களுக்கு இரங்கலை பதிவு பண்ணிக்கலாம்.
காலை முதல் இரவு 1.5 GB தீரும் வரை போனை நோண்டுவது.
1.5 GB தீர்ந்ததும் வாழ்க்கையை பற்றி யோசித்து கவலைப்பட்டு என்னை தொல்லை செய்ய வேண்டியதுன்னு மைண்டு சொல்லுதான்.
அந்த குட் டே பிஸ்கெட்டை வச்சு வடதுருவம், தென் துருவம், ஆர்டிக், பூமத்திய ரேகை, அண்டார்டிக் இதெல்லாம் போட்டிருக்காங்க.
யாரு சாமி இவன், ஒரு பிஸ்கெட்டை வச்சு பூமியோட மொத்த கதையும் சொல்லிட்டான்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் 2 தொகுதிகளை கேட்க உள்ளோம் பாரிவேந்தர்.
எடுத்துக்கோங்க, யாரு வேண்டான்னு சொன்னது?
கள்ளக்குறிச்சியும் பெரம்பலூரும் கேட்கறாங்களாம்.
ஓஹோ!
டிடிஎஃப் வாசன்
திருவான்மியூர் சிக்னல்ல கொஞ்சம் நிப்பாட்டுங்க சார்ன்ட்டு லிஃப்ட் கேட்டு போற நிலைமைக்கு வந்துட்டாப்ல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது மோடி கொடுத்துடலாம்.
ம்.
இன்னைக்கு அவரு சம்பவம் பண்ணல, அவரை வச்சு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாக்குறப்ப கேட்கறப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு இந்த மோடி குரல்ல பாடுற பாடல்கள்.
ம். ம்.
அதனால மோடிக்கு கொடுத்துடலாம். Let sing a song.
okay. ஓ! சரி.
அவர் இன்னும் அது மட்டும் தானே பண்ணல, ட்ரம்ஸ் அடிச்சு பார்த்துருக்கோம், கேமரா எடுத்து பார்த்துருக்கோம், பாட்டும் பாடிட்டாருன்னா நல்லா இருக்கும்ல.
ஆ. ஆமா. ஓகே. பாடிருவாரு. இந்த தேர்தல் வேற வருது. பிரச்சாரங்களுக்கு போகும்போது ஏதாவது ட்ரை பண்ணுவாரு.
ஓகே, சிறப்பு, நன்றி, வணக்கம்.
ஓகே.